அவர்களது முதல் வருகையை கொண்டாடுகிற வகையிலே ஒரு எளிய நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைத்திருப்பதாகத்தான் தகவல்களை பகிர்ந்து கொண்டார். ஒரு அங்கீகாரத்தை கொண்டாடுவது என்பது ஒரு நாள் கொண்டாட்டம் அல்ல, அது வாழ்நாள் கொண்டாட்டம். ஒரு மாபெரும் கொண்டாட்டமாக அருமை தோழர் சேகுவாரா அவர்களும் நம்முடைய நண்பர் பாலசிங்கம் அவர்களும் குறிப்பிட்டதை போல அது ஒரு நீண்ட நெடிய கொண்டாட்டமாக அடுத்த கட்ட இலக்கை நோக்கிய தயாரிப்புக்கான பணியாக அது அமைய வேண்டும். ஆக அந்த அடிப்படையில இந்த நிகழ்வை மிக சிறப்பான வகையிலே ஒருங்கிணைத்திருக்கிற, தலைமை நிலையத்தில் நின்று பாடாற்றி கொண்டிருக்கிற அருமை பொறுப்பாளர்களை, மரியாதைக்குரிய முதன்மை செயலாளர் சகோதரர் ஏ சி பாவரசு, நம்முடைய துணை பொதுச் செயலாளர்கள், தலைமை நிலைய செயலாளர் அருமை தோழர் பாலசிங்கம் அவர்கள், நன் சேகுவாரா, நன் தகடூர் தமிழ்ச்செல்வன், மரியாதைக்குரிய தோழர் வன்னியரசு, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிற சக சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய தோழர் பனையூர் பாபு, அருமை தோழர் ஆளூர் ஷானவாஸ், அருமை தோழர் செந்தில், அருமை தோழர் பாலாஜி அவர்கள், அருமை தோழர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் இந்த தருணத்தில் நான் பணிவோடு வணங்குகிறேன். நன் பாவல் போன்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். பலரும் இங்கே அதன் விடுதலை செய்ய இந்த தொகுதியினுடைய பொறுப்பை ஏற்று பணியாற்றிய தோழர்கள், உடனிருக்கிற நண்பர்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லோருடைய பெயரையும் சொல்வதற்கான ஒரு தருணமாக இதை கருத வேண்டாம். உங்கள் அனைவரையும் நான் பணிவோடு வணங்குகிறேன். அருமை உறவுகளை, இந்த கனமான தருணத்திலே ஒன்றை நாம் சொல்ல வேண்டியது கடமை. எவ்வளவோ நெருக்கடிகளை, சோதனைகளை, துயரங்களை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் அப்பொழுதெல்லாம் அதற்காக நின்று போர்க்களத்தில் புலம்பல் இல்லை என்கிற அடிப்படையில் அதற்காக நின்று வருந்துவது கிடையாது. எத்தனையோ களத்தை, எத்தனையோ ரணங்களை சந்திக்கிறோம். அழுவதற்கு நேரமில்லை, அழுவதற்கான களம் இதுவில்லை, வருத்தப்படுவதற்கான சூழல் எதுவும் இல்லை என்கிற அடிப்படையிலே ஒரு யுத்த களத்திலே நகர்ந்து போராடி கொண்டிருக்கிற ஒரு போராளி, ஒரு பெருந்தலைவன், அந்த போராட்டத்தை வழிநடத்துகிற பெருந்தலைவன் வெற்றி பெறுவது என்கிற இலக்கை அடைகிற போதுதான் கொஞ்சம் திரும்பி பார்க்கிறான். ஆகவேதான் அந்த வெற்றியை அவன் ஆனந்த கண்ணீரோடு அதை பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. கடந்த முப்பத்தைந்து ஆண்டு காலமாக எத்தனையோ இழப்புகளை, எத்தனையோ தியாகங்களை நம்முடைய தலைவர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த தியாகங்களை, இழப்பை எல்லாம் எண்ணி பார்க்கவோ அது குறித்து விவாதிக்கவோ ஒருபோதும் ஒரு முனைப்பதில்லை.
ஆனால் இந்த தருணத்திலே அவரது இந்த தியாகங்கள், இந்த அர்ப்பணிப்பு ஒரு மாபெரும் கனவை சாத்தியப்படுத்தி இருக்கிறது. அந்த கனவை சாத்தியப்படுத்தி இருக்கிற இந்த வெற்றிக்கான களத்திலே நாம் எண்ணி பார்க்கிறோம், நம்முடைய தலைவர் நம்மை எவ்வாறு வழிநடத்தினார், எவ்வளவு தியாகங்களை செய்திருக்கிறார், எவ்வளவு அர்ப்பணிப்பை செய்திருக்கிறார் என்று நாம் எண்ணி பார்க்கிறோம். எண்ணி பார்க்கிற ஒவ்வொருவரும் நம்முடைய இதயத்திலே ஒரு புறத்திலே ஆனந்த கண்ணீரும், கடந்த காலங்களிலே தலைவர் அவர்கள் செய்த தியாகத்தை எண்ணி அதன் மூலமாக பொங்குகிற கண்ணீருமாக இந்த நிகழ்வை நாம் தொடர்ந்து கொண்டாடவிருக்கிறோம். இந்த களத்திலே ஒரு லட்சத்திற்கும் மேலான வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த வெற்றிக்கு பணியாற்றிய அவ்வளவு பேரையும் நான் மனதார பாராட்டுகிறேன். யார் காலிலும் விழுவது விடுதலை சிறுத்தைகளின் மரபல்ல. ஆனால் விடுதலை சிறுத்தைகளாய் களத்தில் இருக்கிற உங்களது திரு திருவடிகளை ஒரு முறை நான் தொழ விரும்புகிறேன். உங்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை உங்கள் பாதங்களில் நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதை போலவே விழுப்புரத்திலே நம்முடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார். தலைவர் எந்த எல்லையை தொட்டிருக்கிறாரோ அந்த எல்லையை மற்றவர்கள் தொட முடியாது. தலைவர் மாத்திரமே இந்த கட்சியிலே அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார். இவர்கள் அமைப்பாக திரண்டிருந்தால் தலைவர் அடையாளம் காட்டுகிற ஒவ்வொரு வேட்பாளரும் அதனை சரிபாதியாவது பெறுவார் என்றெல்லாம் கடந்த காலங்களிலே விமர்சனம் வந்திருக்கிறது. ஆனால் தலைவரால் அடையாளப்படுத்துகிற அத்தனை பேரையும் நாம் அமைப்பாய் திரண்டிருந்துதான் இன்று வெற்றி பெற வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே காலம் தந்த கருத்தியல் ஆளுமை மரியாதைக்குரிய தோழர் ரவிக்குமார் அவர்கள் மிகப்பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை வெற்றி பெற வைத்த பாராட்டிய அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை இங்கே மீண்டும் உங்கள் திருவடிகளிலே பதிவு செய்து காணிக்கையாக்குகிறேன். இந்த தருணத்திலே ஒன்றை குறிப்பிடுவது என்னுடைய கடமை. பொதுவாக ஒரு தொகுதியில ஒரு முறை நின்று சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ வெற்றி பெற்றுவிட்டால் அடுத்த முறை அந்த தொகுதிக்கு போகிற போது முதல் முறை நாம் இருக்கிற போது ஒரு இயல்பான ஈர்ப்பு ஏற்படும். ஆனால் இரண்டாவது முறை இருக்கிற போது என்ன செய்து விட்டீர்கள் என்றெல்லாம் கேள்விகள் வரும். ஆனால் அப்படிப்பட்ட களத்திலே மூன்றாவது முறையாக நம்முடைய தலைவர் அவர்கள் இதே சிதம்பரம் தொகுதியிலே இன்று வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அது மகத்தான சாதனை. மக்கள் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு அது ஒரு சான்று.
அதை போலவே மக்கள் மீது அவர் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கும் அது ஒரு சான்று. பலரும் சொன்னார்கள், திமுகவிலே இருக்கிற முன்னணி தலைவர்களும் இன்னும் சொல்ல போனால் என் போன்றவர்கள் கூட அவரிடத்துல தொகுதியை கொஞ்சம் மாற்றிக் கொள்ளலாமா அப்படியெல்லாம் ஒரு கேள்வி வருகிறதே. கடந்த முறை ஒரு இழுபறியாக ஒரு மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே தானே நெருக்கடியான முறையிலே நாம் அந்த களத்தை சந்திக்க வேண்டியதாக இருந்தது என்றெல்லாம் பேசிய போது எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட தலைவர் அவர்கள் இறுதியாக எடுத்த முடிவு, வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் நான் சிதம்பரத்தில் தான் நிற்பேன் என்று அவர் முடிவெடுத்தார். ஆக அந்த அடிப்படையிலே சிதம்பரத்திலே மூன்றாவது முறையாக நம்முடைய தலைவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதை போலவே நம்முடைய அருமை தோழர் ரவிக்குமார் அவர்கள் முதல் முறை அவர் உதயசூரியன் சின்னத்திலே நிற்கக்கூடிய முடிவை அமைப்பு சார்ந்து எல்லோரும் அதை எடுத்தோம். தலைவர் அதை அங்கீகரித்தார். ஆனால் ஒரு ஐந்தாண்டு காலம் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய நிலையிலே இயல்பாகவே ஒரு அதிகாரத்திலே இருப்பவர்கள் மீது விமர்சனம் எழுவது என்பது இயல்பு. அப்படிப்பட்ட நிலையை கடந்து பானை சின்னத்திலே, தனி சின்னத்திலே, விடுதலை சிறுத்தைகளுடைய சின்னத்திலே, புரட்சியாளர் அம்பேத்கருடைய சின்னத்திலே அவர் எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று இன்று வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பணியும் பாங்கும் அதற்கு உதவிகரமாக இருந்திருக்கிறது என்பதை இங்கே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நிறைவாக ஒன்றை சொல்லி நான் பதிவு செய்கிறேன். நாம் எல்லோரும் பல்வேறு நிலைகளிலே நின்று பணியாற்றுகிறோம். களத்திலே நின்று பணியாற்றக்கூடிய நண்பர்களாக நாம் பணியாற்றுகிறோம். ஆனால் தலைமை நிலையத்தில் இருந்து பணியாற்றுகிறவர்களுக்கு வரலாற்றிலே ஒரு மிக முக்கியமான இடம் இருக்கிறது என்பதை நான் அந்த தருணத்திலே பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அத்தனை பேருடைய பெயரும் இருந்தால் அதை வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த அளவிற்கு இந்த தலைமை நிலையத்திலே இருக்கிற நண்பர்கள் எப்பொழுதெல்லாம் தலைவர் இருக்கிறாரோ அப்போதெல்லாம் சற்றேறக்குறைய நூறு விழுக்காடு அவர்கள் இங்கே இருப்பதை என் போன்றவர்கள் பார்த்து வியப்படைகிறோம். அது அருமை தம்பி ராஜேந்திரனாக இருந்தாலும் சரி, தம்பி கதிராக இருந்தாலும் சரி, தம்பி தமிழ்மாறனாக இருந்தாலும் சரி, இந்த மேடையிலே பலருடைய பலரும் இருக்கிறார்கள். தலைமை நிலையத்திலே இருந்து பணியாற்றக்கூடிய அத்தனை பேரையும் நான் சொல்லுகிறேன். நம்முடைய அருமை அண்ணன் எழில்வையனாக இருந்தாலும் சரி, தலைமை நிலையத்திலே இருக்கிறவர்கள் ஒரு டெடிக்கை அவர்களுடைய நேரத்தை அவர்கள் நூறு விழுக்காடு குமார் இருக்கிறார். அத்த அவருடைய நேரத்தை அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். களத்தில் கூட நாம் ஒரு விருப்பம், நமக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது, நாம் இந்த இந்த பணியை செய்யலாம் அல்லது நாளை இந்த போராட்டத்தை நடத்திக் கொள்ளலாம் என்று ஒரு சாய்ஸ் இருக்கிறது. ஆனால் தலைவர் இருக்கிற போதெல்லாம் அவரோடு இருந்து பணியாற்றுகிற தலைமை நிலைய பொறுப்பாளர்களுக்கு இந்த தருணத்திலே கட்சியின் சார்பிலே ஒரு பொதுச் செயலாளராக என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை உறவுகளை, நம்முடைய இந்த கனவு இந்த சமூகத்தினுடைய கனவு அல்ல. இந்த இது மிக முக்கியமான செய்தி. ஒரு கட்சியினுடைய அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்பது கூட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே அப்படி ஒரு விஷன் நமக்கு யாருக்கும் இல்லை. தேர்தலில் நிற்பது என்று முடிவெடுத்தால் ஒரு எம்எல்ஏ ஆக வேண்டும், ஒரு வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். தனி சின்னத்திலே நிற்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தோ கார்த்திகேயனா உங்க பேரு தனி சின்னத்திலே தனி சின்னத்திலே நிற்க வேண்டும் என்கிற ஒரு நுட்பமான செய்தியை நாம் அறிந்திருக்கவில்லை. முதல் முறையாக வெறும் போராட்ட களத்திலே, வாழ்வை போராட்டத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில நம் எல்லோரையும் ஒரு போராளிக்குரிய பாங்கோடு வழிநடத்திய நம்முடைய தலைவர் அவசியமானால் ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டத்திற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். லைனை நீங்க மதிக்க வேணாம். அது நான் பேசும் போது இடையூறு போது அது மாதிரி லைனை பேசினா தலைவர் பேசும்போது அந்த தொந்தரவு வந்துடும். அதனால இப்பவே அதை சரி பண்ணிட்டா நல்லது. சரிதானே? அதனால இப்ப ஒரு தனி சின்னத்துல நிக்கிறது அப்படிங்கிற விஷயமே வந்து நமக்கு புதுசா இருக்குது. எம்எல்ஏ ஆகணும், நம்ம ஒரு கட்சி, நம்ம வந்து தேர்தலை புறக்கணிக்கிற கட்சி தேர்தலில் வந்துட்டோம். எம்எல்ஏ ஆகணுங்கிறதான தேவை, ஏன் தனி சின்னத்துல நிக்கணும்னு அவர் சொல்றாரு? நம்முடைய கட்சியில் அது எல்லாருக்குமே ஒரு வியப்பா இருந்தது. அப்போ அந்த அளவிற்கு இந்த கட்சியை மிக கவனமாக மிக நிதானமாக வழிநடத்தியிருக்கிறார். அங்கீகாரம் பெற்றுட்டோம் நம்ம சொல்றோம். இது வந்து ஒரு டெக்னிக்கல் வேர்டு, அவ்வளவுதான். இது வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய ஒரு டெக்னிக்கல் வேர்டு. ஆனா இந்த அங்கீகாரம் என்கிற நிலைக்கு பின்னாலே எந்த சமூகத்தின் விடுதலைக்காக பணியாற்றுகிறோமோ அந்த சமூகம் முதலில் நம்மை அங்கீகரிக்க வேண்டும். ஆக உழைக்கும் ஒடுக்கப்பட்ட இந்த மண்ணின் பூர்வகுடிகள் தலைவரை அங்கீகரித்திருக்கிறார்கள் என்பது முதல் முதல் கட்டம். அது மிக சாதாரண விஷயம் இல்லை. அது அவ்வளவு ஏன்னா இவர்கள் அவ்வளவு பேரும் ஒரு காலத்திலே வேறு அரசியல் கட்சிகளிலே அல்லது ஒரு அரசியல் ஆண்டைகளாக இருந்தவர்களிடத்திலே அரசியல் பண்ணையாட்களாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது என்பது யாரும் மறுத்துவிட முடியாது. ஆக அவ்வளவு பேரும் அதில் இருந்து எங்களுக்கான தலைவர், எங்களுக்கான இயக்கம், எங்களுக்கான கொடி என்கிற அடிப்படையிலே அணிதிரள்வது என்பது ஒரு மாபெரும் பிரளயம். அந்த பிரளயத்தை தலைவர் அவர்கள் சாதித்திருக்கிறார். அது மாத்திரமே இந்த வெற்றிக்கு பின்னால் பின்னால் இல்லை. அவ்வாறு இந்த மண்ணின் பூர்வகுடிகள் அணிதிரள்வதை பொது சமூகம் அங்கீகரிக்க தொடங்கி இருக்கிறது. இவ்வளவு காலமாக அந்த அங்கீகாரம் இல்லை. இப்பொழுதுதான் பொது சமூகம், ஆம், தலைவர் திருமாவளவன் அவர் தலைவர் பேசுகிறவர்கள் கூட, திமுகவிலே இருக்கிற முன்னணி தலைவர் கூட தலைவர் வந்து விட்டாரா, தலைவர் இருக்கிறாரா, தலைவர் இங்கே இருக்கிறார் என்று கேட்கிற அந்த பாங்கை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே ஒடுக்கப்பட்ட இந்த சமூகம் ஓரணியில் திரண்டது என்பது முதல் கட்டம் என்று சொன்னால், அந்த திரட்சியை பொது சமூகம் அங்கீகரித்தது என்பது இரண்டாவது கட்டம். நான் தேர்தல் முடிவுகளை எல்லாம் தொலைக்காட்சியிலே இருந்து பார்த்துக் கொண்டிருந்த போது மிக வியப்பாக இருந்தது.
முதல் கட்சியாக திமுக, இரண்டாவது கட்சியாக காங்கிரஸ், மூன்றாவது கட்சியாக தேர்தல் ஆணையத்தினுடைய அத்தனை இடங்களிலும் அதனுடைய அதிகாரப்பூர்வமான வெப்சைட்டில் கூட மூன்றாவது கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் பதிவாகியிருந்தது. அதற்கு பிறகுதான் இதர கட்சிகள் பதிவாகின்றன. அனைத்து ஊடகங்களும் அவ்வாறே அதை பதிவு செய்திருந்தன. ஆகவே மூன்றாவது தனிப்பெரும் கட்சியாக இந்த இடத்திலே வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு மகத்தான நகர்வுக்கு பின்னாலே தலைவர் அவருடைய பெரும் தியாகம் இருக்கிறது. இரண்டு அம்சங்களில் தலைவரை நான் வேறுபடுத்தி பார்க்கிறேன். தமிழகத்திலே அல்லது நாம் அகில இந்திய அளவிலான தலைவர்களை அதிகம் அறிந்திருக்கவில்லை, வாசித்திருக்கிறோம். நாம் அறிந்திருக்கிற அகில இந்திய தலைவர்கள், நாம் பார்த்து பழகுகிற தமிழக தலைவர்களில் நான் இந்த கட்சியின் இருக்கிற ஒரு தொண்டர் என்பதற்காக சொல்லவில்லை, அந்த அடிப்படையிலே சொல்லவில்லை, மனப்பூர்வமாக ஒரு சராசரி தமிழனாக இருந்து நான் சொல்லுகிறேன். நாம் அறிந்த வகையில தலைவர் நம்முடைய எழுச்சி தமிழரை போல அவ்வளவு தியாகமும் அர்ப்பணிப்பும் செய்த தலைவர் தமிழகத்திலே நாம் வாழும் காலத்தில் பார்க்கிறோம். பல தலைவர்கள் இருக்கிறார். நான் பல அம்சங்களில் தலைவரை நான் வேறுபடுத்தி சொல்ல முடியும். ஆனால் இந்த ஒரு அம்சத்தை மாத்திரம் இந்த மேடையிலே சொல்ல விரும்புகிறேன். தலைவரை போல அந்த அளவிற்கு பிசிக்கலா உடல் சார்ந்து, அதை போலவே உயிருக்கான பணம். அவர் அடிக்கடி சொல்ற ஒரு கொடியை ஏற்றுவது என்று சொன்னால் அது மற்றவர்களுக்கு தேவைப்படுவது ஒரு சாதாரண அதற்கான பொருட்கள். ஆனால் தலைவரை பொறுத்தவரையில் ஒவ்வொரு கொடி ஏற்றப்படுகிற போதும் தலைவருடைய உயிர் பணையம் வைக்கப்படுகிறது என்கிற அளவில் தான் அந்த கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழகத்திலே நாம் அறிந்த வகையிலே அகில இந்திய அளவில இந்த அளவிற்கு தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் செய்த தலைவர் இருக்க முடியாது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த மேடையிலே சொல்ல விரும்புகிற முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, தலைவரை போல கடுமையான விமர்சனத்திற்கு ஆளானவர்கள் யாராவது இருக்கிறார்களா? தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெற்ற பிறகு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு, டென்ஷன்லாம் இல்லாம ரிலாக்ஸா உட்கார்ந்து நானா யோசிச்சு பார்த்துட்டேன். தலைவரை போல, எழுச்சி தமிழரை போல மிக கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளானவர்கள் யாராவது இருக்கிறார்களா? ஒடுக்கப்பட்ட இந்த சமூகத்தினுடைய தலைநிமிர்வுக்காக தன்னை அர்ப்பணித்த தன்னுடைய மகத்தான தலைவர் எழுகிற ஒவ்வொரு களத்திலும் கடும் விமர்சனங்களை, கடும் அவதூறுகளை, கடும் அபாண்டங்களை எல்லாம் அவர் சந்திக்க வேண்டியது. இப்படி ஒப்பிட வேண்டும் என்று சொன்னால் மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மிக கடுமையான விமர்சனங்களை பொதுவாக கம்பேரிட்டிவ் ஒப்பி ஒப்பிட்டு பார்க்கிற வகையிலே பிற தலைவர்களை விட அவர் மீது அதிகமான விமர்சனம் வந்தது என்பது உண்மை. ஆனால் இன்று வாழும் காலத்திலே இருக்கிற மிக அதிகமான விமர்சனங்களை மிக அதிகமான விமர்சனங்கள், அவதூறுகளை, அபாண்டங்களை எல்லாவற்றையும் சந்தித்து கம்பீரம் குறையாமல் நம்மை வழிநடத்திய தலைவர், மகத்தான தலைவர், வரலாற்றின் தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவர்கள். ஆகவே நூறு விழுக்காடு இந்த வெற்றி அவருக்கானது. அவர் காட்டிய வழி, அவர் காட்டிய வெளிச்சம், அவர் ஊட்டிய கருத்தியல் அனல். ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த வெற்றியை தலைவருக்கு அர்ப்பணிக்கிறோம். தலைவரோடு சேர்ந்து தலைவரை எங்கள் தலைவர் என்று எந்த விதமான அங்கீகாரமும் இல்லாமல் ஏற்றுக்கொண்டிருக்கிற லட்சோப லட்சக்கணக்கான வாக்காளர் பெருமக்களுக்கு, தமிழக பெருமக்களுக்கு இந்த வெற்றியை நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். இந்த தருணத்திலே நம்மை மிகச்சிறப்பான முறையிலே வழிநடத்திய சனாதனம் என்கிற அந்த கொள்கை கோட்பாட்டை முன்னிறுத்தி சனாதனத்தை எதிர்க்க வேண்டும் என்கிற கருத்தியலை உள்வாங்கி தமிழகத்திற்கு தலைமை கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகமும் கூட சரியான திசை வழியிலே அந்த அந்த பயணம் அமைந்த காரணத்தினாலே நாற்பதுக்கு நாற்பது என்கிற வரலாற்று வெற்றி அது பெற்றிருக்கிறது. ஆகவே உண்மையிலேயே பாஜகவிற்கு எதிரான களமாக இன்று வலுவாக தன்னை நிலைநிறுத்தி அதிலே நூறு விழுக்காடு வெற்றியை பெற்றிருக்கிற களமாக தமிழ்நாடு தலைமை கொண்டிருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்தியல் பங்களிப்பும் தோழமை கட்சிகளுடைய கருத்தியல் பங்களிப்பும் அதிலே மகத்தானது. இந்த கருத்தியல் பங்களிப்புக்கெல்லாம் தலைவர் போட்ட சனாதன எதிர்ப்பு என்கிற அந்த விதை அடிப்படையானது. ஆகவே வெற்றியின் பாதையில் எம்மை வழிநடத்துகிற மகத்தான தலைவரோடு இருப்பது, அமர்வது, அவர் அருகிலே இருப்பது, பின்னாலே இருப்பது, அவரோடு நடந்து வருவது, இதுதான் வரலாற்றிலே இடம் பிடிப்பது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே வரலாற்றில் எங்களையும் ஒரு பாத்திரமாக்கி இருக்கிற தலைவருக்கு லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாசனா வாசனா எல்லாம் போடணா வாசனா.